அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் சவுக்கை போட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி சவுக்கை போட்டோங்க. சவுக்கை எதனால் போடுறோம்னு பார்த்தோன்னாங்க, நம்ம விவசாயம் இப்போது ரெகுலராக விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறோம். விவசாயம் பண்ணான்னு பார்த்தோன்னா இப்போ வந்து ஆள் கூலி, ஆள் பற்றாக்குறை, இந்த செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக வருமானம் வர்றது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் ஒரு ஏக்கரு சவுக்கு போட்டு பார்ப்போம், சவுக்கு போட்டாங்க. சவுக்கில் ஊடு பயிரை நம்ம என்ன பண்ணோம்னு பார்த்தோன்னா வேர்க்கடலை நிலக்கடலை போட்டாங்க. நிலக்கடலை என்ன பண்ணோம், நம்ம மில்லு வச்சுருக்கிறோம், நம்ம ஆயில் தயாரித்து கொடுத்துட்டோம். அதனால் வருஷம் எப்போதுமே நம்ம வந்து நிலக்கடலை போடணும் நம்ம கொல்லையில். அதில் கடலை போட்டுலாங்க ஊடு பயிரா அப்படின்னு சொல்லி ஊடு பயிராக கடலை போட்டாங்க. இதனால் சொ என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தோன்னா, ஊடு பயிராக வந்து சவுக்கு போடும் ஊடு பயிர் போட்டாக்க சவுக்கு ச சரியாக கிளம்பலாங்க. எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கிளம்புன மாதிரி தெரியுங்க. இதனால் இந்த இடத்துல கிளம்புன தெரியும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இடத்துல வந்து நம்ம மண்ணு கொஞ்சம் புதுசாக அடிச்சோம், எருவும் கொஞ்சம் எருவும் மண்ணும் ஜாஸ்தியாக அந்த இடத்துல அடிச்சாச்சு. அதில் இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் அதிகமாக தெரியுங்க. பாக்கிலாம் பார்த்தீங்கன்னா இந்த இதில் கடலை போடுங்களா, இதில் கடலை பிடிங்கிருக்கேன் பாருங்கள். இதில் கடலை பிடுங்கினத்தை பார்த்தோன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வளர்ந்துருக்கு பாருங்கள். வளர்ச்சி குறைவு தான் பார்த்தீங்கன்னா தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இங்கெல்லாம் பார்த்தோன்னா ரெண்டு அடி கூட இல்லை. அங்கே வந்து பார்த்தோன்னா அஞ்சு அஞ்சு டு ஆறு அடி. அந்த ரவுண்டில் மட்டும் ஒரு அஞ்சு டு ஆறு அடி. அதில் எருவு அதிகமாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் சத்து அதிகமாக இருந்தாலும் அதில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக வளர்ந்துருச்சு. ஸோ நம்ம எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு பயிரிடும்போது ஊடு பயிராக போட்டிங்கனாக்கா பெருசாக வரத்துக்குண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மி தாங்க. இது வந்து நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயங்க. ஊடு பயிர் போடாத இடத்துல வந்து பார்த்தோன்னா நல்லா சூப்பராகவே வளர்ந்துருக்கு. ஊடு பயிர் போட்ட இடத்துல சரியாக வளர்ச்சி இல்லைங்க. ஸோ அதெல்லாம் சவுக்கு போட்டாலும் எது போட்டாலும் ஊடு பயிராக போடுறது பார்த்தோன்னாக்கா, இப்போ வேர்க்கடலை போடுறாங்க, ஊடு பயிர் போடலாம். வேர்க்கடலை போடுறோம் பார்த்தோன்னா சுற்றி இந்த ஆமணக்குன்னு சொல்லுவாங்க, கொட்டமுத்து, அதை போடலாம். அதை சுற்றி பைத்தம்பயிர்னு சொல்லுவாங்க, அல்லது தட்டைப்பயிர்னு சொல்லுவாங்க, அல்லது நரிப்பயிர், இந்த மாதிரி பயிர் வகை தீவனத்தை வந்து பார்த்தோன்னா நிலத்து ஓரத்தில், அதாவது இல்லை பாத்தி ஓரமாக, இல்லை இந்த பாருங்கள் மே ஒரு நடுவில் பாத்தி செரவு கட்டிருப்பாங்க, மேடு மேடு கட்டிருப்பாங்க, இந்த தண்ணி கிட்ட கிட்ட ஓடாமல். அந்த மாதிரி இடத்துல நீங்கள் போட்டு விட்டீங்கன்னாக்கா இதுக்கு வர நோய் தாக்குதல் வந்து பார்த்தோன்னா அதுக்கு போயிடுதுங்க. இது வந்து நான் நூறு பர்சன்ட் உண்மையான விஷயங்க. அதனால தான் நம்ம ஊடு பயிர் போட சொல்லுவோம். ஊடு பயிர் வந்து எது எதுக்கெல்லாம் ஊடு பயிர் போகணும்னு சொல்லி ஒரு ஒரு கணக்கு இருக்குது. அது மாதிரி ஊடு பயிர் வந்து எல்லாத்துக்கும் கண்டிப்பாக போட்டுறாங்க. எல்லா பேர்த்துக்கும் ஊடு பயிர் போடணும். சிலதுக்கு சாத்தியமாகுது, சிலதுக்கு சாத்தியமாகலை. அதில் ஊடு பயிர் வந்து எல்லாத்துக்கும் சாத்தியமாகாது. வேர்க்கடலை கண்டிப்பாக ஊடு பயிர் போட்டிங்கன்னா அந்த பூச்சி தொல்லை, அதாவது எப்படி சொன்னால் அந்த புழுக்கள் நிறைய வரும். ஒரு வகையான புழு, அது பல வகையான புழு இருக்குது. அதுக்கு வந்து மருந்து அடிச்சே கடனாயிருவோம். அது இயற்கை முறையில் பூச்சி விரட்டி நிறையா இருக்குது. ஆனால் யாரும் பூச்சி விரட்டி அதிகம் பயன்படுத்துறதில்ல. அப்படி யாரேனும் இனி இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக பூச்சி விரட்டியை பயன்படுத்தி நிலக்கடலையை பயிர் பண்ணுங்கள். நிலக்கடலை பயிர் பண்ணால் ஓரளவுக்கு லாபம் இருக்குது. அதில் எங்களுக்கு தெரிஞ்ச என்ன சொல்ல வந்தோம்னாக்கா, ஊடு பயிராக என்னென்ன பயிருக்கு என்ன போடலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச தகவலை இந்த வீடியோ பதிவில் நம்ம நேரடியாக ஷேர் பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம்.